சிந்தனையே எதனால் இப்படி நான் பேசுகிறேன்னா, இப்போ 90 கிட்ஸ்லாம் நம்மளோட வாழ்க்கையில் எப்படி இருந்துச்சு? 90 கிட்ஸோட வாழ்க்கையில் எப்படி இருந்துச்சு? 90 கிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குதா, அப்புறமா பேங்க் பேலன்ஸில் கொஞ்சம் ஓரளவு பணம் வச்சுக்கிறானா, நல்ல பையனா, அப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா, அப்படி தான் நினைப்பேங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தவங்களும் சரி, அந்த காலத்தில் பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தவங்களும் இப்போ இருக்கிறவங்களும் சரி, இந்த காலகட்டத்தில் என்ன சிந்தனையில் இருக்கிறாங்கன்னா அப்படி படா சிந்தனை. ஒன்று கம்பெனி ஓனராக்கணும், கம்பெனி மேனேஜராக்கணும், இல்லை ஒரு கம்பெனியில் ஒரு சிஓஓ ஆக்கணும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கணும் ஒரு மாதத்துலே, ஒரு மாதத்துல இல்லை ஒரு வருஷத்தில் சம்பாதிக்கணும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கார்லேயே போகணும், கார்லேயே வரணும், அப்படி ஒரு இது. எங்கன்னா இங்கேருந்து போகிறதுனா பைக்கில் போகணும், அது மாதிரி ஒரு இது. சின்ன அடிமட்டத்தில் இருக்க ஃபேமிலி இருக்கிறவங்க கூட மிடில் கிளாஸில் மிடில் கிளாஸ் தாண்டி ரொம்ப கீழே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட அந்த பெண் பிள்ளைகள், அதாவது பெண்களை பெற்றெடுத்துங்கிறவங்க அது மாதிரி நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஏன்னா வாக்கம் கட்ட கூவா புண்டாம்பாவனுங்களே, உங்களுக்கு என்ன நோவுது, உங்களுக்கு என்ன நோவுதுன்னு கேட்குறேன். ஏடா அப்படியே நீங்கள் இருக்குதுன்னா உங்களோட பெண் பிள்ளைகள் ஒர்த்தாக இருக்குங்களா புண்டா மாவனுங்களா? நான் கேட்குறேன், உங்களோட பொட்டை பிள்ளைங்களாம் ஒர்த்தாக இருக்கிறாங்கன்னா நான் ஓகே தரலாம், எல்லாமே தந்து நாங்கள் கல்யாணம் பண்ணின்னு போகலாம். ஏடா எல்லாம் அம்புட்டு பிள்ளைங்களும் ஐயாவுக்கு தரம் பண்ணிக்கின்னு பொட்டை பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறட்டே ஒருத்தனை லவ் பண்ணுறது, காலேஜுக்கு போகிறட்டே ஒருத்தனை லவ் பண்ணுறது, வேலைக்கு போகிறது ஒருத்தனை லவ் பண்ணுறது, வீட்டில் அப்புறமா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறது. சரி அதை விடு, அப்புறமா பார்த்தீங்கன்னா அவனே பார்க்குறது இவனே பார்த்து சைட் அடிக்கிறது. சரி அதெல்லாம் பண்ணுறதுல ஒன்றும் அவங்க விடுங்க. எல்லாத்தையும் எல்லா ஒரு பசங்களையும் ஏமாற்றி தரப்படுது, இதெல்லாம் தப்பே இல்லை. பொட்டை பிள்ளைங்களே போயிட்டு ஒயின் ஷாப்பில் சரக்கே வாங்குதுங்க, அது தப்பாக தெரியல. நாங்கள் எதுனா ஒரு கஷ்டத்துக்கு மன கஷ்டத்துக்கு போயிட்டு ஒயின் ஷாப்பில் சரக்கே வாங்கிட்டு அது தப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ கூட அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் பொட்டை பிள்ளைங்களை தப்பாக பேசுங்கிறேன்னு என்னென்ன பேசுவாங்க தெரியுமா? அதுவும் பெற்றவங்களை பற்றி தப்பாக பேசுங்கிறேன்னு என்னென்ன பேசுவாங்க தெரியுமா? டே அக்கங்கட்ட கோவனீங்களா, நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குவோம். நீங்கள் வந்து பொட்டை பிள்ளைங்களை பெற்றுட்டா ஒன்றும் மகாராஜா இல்லை, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 9 பொட்டை பிள்ளையும் பெற்றவனும் சரி, 10 பொட்டை பிள்ளைங்களும் பெற்றவனும் சரி, அப்போல்லாம் ஆண்டியே தான் போனான். இந்த காலகட்டத்தில் என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம அந்த காலத்து மாதிரிலாம் இந்த காலகட்டத்தில் இல்லை, நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம பொட்டை பிள்ளைங்களை நம்ம வச்சு செய்ய பொட்டை பிள்ளைங்களால நம்ம வாழலாம்னு நினைக்கிறீங்க. ஒன்று சொல்கிறேன், பொட்டை பிள்ளைங்களால நீங்கள் வாழலை, பொட்டை பிள்ளைங்களால உங்களால் தான் வாழ்கிறாங்க. என்னன்னா பொட்டை பிள்ளைங்க வந்து உங்களை வச்சு நல்லா செய்கிறாங்க. நல்லா எப்படி சொன்னால் ஊர் சுற்றுறது, நல்லா பசங்க கூட சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, அதெல்லாம் தெரியாத மாதிரி மூடி அமைக்கிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பொட்டை பிள்ளைங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒஸ்ட்டுலேயும் ஒஸ்ட்டு கேடு கெட்ட ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். எல்லா பிள்ளைங்களும் நான் சொல்ல விரும்பல. நல்ல பிள்ளைங்க ஒரு எப்படி சொன்னால் 50 பேர் இருக்காங்கன்னா 50 பேர் கெட்டவங்க தான். இப்போ அதே லிஸ்ட்டில் தான் நான் பசங்களே சொல்கிறேன். 50 பேர் நல்லவங்கிறான்னா 50 பேர் கெட்டவனும் போங்க பசங்க தான். இதெல்லாம் என்னத்தரா நீ சொல்கிற, என்னத்தரா பேசுகிறன்னு நீ கேட்குறியா? நாங்கள் திருமணம் பார்க்கறதுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு போனாலும் சரி, எங்களே மாதிரி பசங்க பொண்ணு பார்க்கறதுக்கு போனாலும் சரி, என்ன தெரியுமா சொல்கிறேங்க, சரி பொண்ணுலாம் எனக்கு இப்போ பையன்லாம் எனக்கு பிடிச்சிங்குது, நாங்கள் சொல்கிறோங்க, நாங்கள் சொல்லி அனுப்பிச்சி விட்றோங்கன்னு சொல்கிறது. இன்றைக்கி சொல்லுவாங்க, நாளைக்கு சொல்லுவாங்க, இன்றைக்கி சொல்லுவாங்க, நாளைக்கு சொல்லுவாங்கன்ட்டு ஒரு சொல்லவே சொல்கிறதில்ல. தாயாலையுமாக்குங்க ஒரு பத்தியஸ்தைன்னு சொல்கிறதில்ல. ஏடா நீங்கள் அவ்வளோ பெரிய மயிராண்டிங்களான்னு கேட்குறேன். நீங்கள் அவ்வளோ பெரிய மயிராண்டிங்களா? ஏடா உங்கள்கிட்ட பொண்ணுக்குதுன்றனால எப்படி சொல்கிறேன்னா பொண்ணு இருக்கிறதுனால எல்லாரையும் கேவலமாகவே பார்ப்பீங்களா? ஆ எல்லாரையும் கேவலமாகவே பார்ப்பீங்களா? இல்லை கேட்குறேன், இல்லை எல்லாரையும் கேவலமாகவே பார்ப்பீங்களா? ஒன்று ஓப்பனாக நீங்கள் அப்பப்பே சொல்லிடலாம். இங்கே பாருப்பா, இது மாதிரி தான் எங்களுக்கு, இந்த மாதிரி தான் பொண்ணுனா பொண்ணுக்கு இப்படி தான் இருக்கணும், மாப்பிள்ளை இப்படி தான் இருக்கணும், நடந்துக்கணும், பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா அப்படின்னு கேட்டணும். கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 மாப்பிள்ளை 4 மாப்பிள்ளை வராங்களா, அந்த 4 மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கிறான், எவன் நீங்கள் சொல்கிற கண்டிஷனில் எவன் ஒத்து போகிறான், அந்த கண்டிஷனுக்கு எவன் ஒத்து போடுறான்ட்டு பார்க்கணும். ஓ இவன் ஒத்து வரானா அவன் ஒத்து வரானா பார்க்கணும். சரி ஒத்து வந்தால் நீங்கள் சொல்லிடணும். அந்த 3 பேர் பின்னாடி வந்தாங்க பார்த்தீங்களா, முன்னாடி வந்தாலும் பின்னாடி வந்தாலும் அந்த 3 பேர்கிட்டையும் தகவலை சொல்லிடணும். இது மாதிரி தான்பா இப்போ ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நான் முடிவு பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லணும். அப்புறமா நீங்கள் என்ன சொல்லணும்னா, எதுவுமே சொல்லாமல் நீங்கள் முடிவு ஆகிற வரைக்கும், நீங்கள் கிடைக்கிற வரைக்கும், ஒரு நல்ல பையன் கிடைக்கிற வரைக்கும் இரு பார்க்கலாம், இதோட நல்ல பையன் கிடைக்குமா, அதோட நல்ல பையன் கிடைப்பானா, இதோட நல்ல பையன் கிடைக்குமா, எங்களெல்லாம் கீழே தள்ளி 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 ஓரம் கட்டுங்க. எப்போ உங்களுக்கு ஓரம் கட்டுறதுக்கு வந்து அப்புறமா ஓரம் கட்டுங்க. நீங்கள் உங்களெல்லாம் வேணாம்னு சொல்லல. ஓரம் கட்டுறதுன்னா ஒரு பையனை பார்த்துட்டீங்களா, நல்ல பையனாக பிடிச்சிட்டிங்களா கண்டிப்பாக அப்புறமா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, சரிப்பா உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் என்ன சொல்கிறது, இப்போ பொண்ணு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொண்ணுக்கெல்லாம் பொண்ணு தரதில்லப்பா, எங்களோட நல்ல பையனாக எங்களுக்கு கிடச்சிட்டான், நான் தரதில்லப்பா அப்படின்னு ஒரு ஓப்பனாக எது இருந்தாலும் சொல்லிடணும். இல்லைப்பா இதுதான் எங்களுக்கு என்னது என்ன சொல்கிறேன்னா இதுதான் எங்களுக்கு கண்டிஷன், இது மாதிரி இருந்தால் தான் பொண்ணு தருவாங்க, இது மாதிரி தான் எங்களுக்கு கண்டிஷனு, இது மாதிரி தான் ரூல்ஸு, இது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். இது மாதிரி பேசணும். எதுவுமே பேசாமல் மொத்தமாக போய் நான் மொத்தமாக போயிட்டு பார்க்குறோம் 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 சொல்கிறீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் வரதில்ல. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன ஒரே ஒரு விஷயம்னா நீங்கள் கேட்கலாம், என்னடா தம்பி லூஸ் தனமாக பைத்தியக்கார மாதிரி இது லைவில் நீ பேசுகிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் லைவில் பைத்தியக்கார நடுமை பேசலை. ஒவ்வொரு பசங்களை பெற்றவங்களோட வழியை தான் நான் இப்போ பேசுகிறேன். இப்போ நீங்கள் பொண்ணுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, பொண்ணுங்களை பெற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களை பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்கன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஐயோ ஒரு நாளைக்கு 3 4 பேர் 5 பேர் 10 பேர் வந்து எங்களை சாவடிக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த பையனை பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுனா ஒரு நல்ல இடத்துல நல்ல பொண்ணு கிடைச்சிருமோ, கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்களோ, நல்லா லைஃப்பில் செட்டில் ஆயிடுவானோ அப்படின்னு தான் நினப்பில் தான் வராங்களே தவிர உங்களெல்லாம் டார்ச்சர் படுத்தணும்னு எவனும் வரல. எந்த பெற்றவங்களும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயும் ஒரு பொண்ணுங்க இருக்குங்க. அவங்க வீட்லேயும் பொண்ணு இல்லைனாலையும் பரவாயில்ல, அவங்க அந்த பையனை பெற்றவளும் ஒரு பொண்ணு தான், அவளுக்கும் தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு இது மாதிரி தான் சூழ்நிலேருந்து வந்துங்கிறாங்க தெரியும். நீங்கள் வந்து எல்லாரையும் குறை சொல்லின்னு திரும்பாதீங்க. பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்களும் சப்போர்ட்டாக இருங்க. பொண்ணு வீட்டாருங்க வந்து ஆம்பளை வீட்டாருங்க சப்போர்ட்டாக இருங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு பொண் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வரானா மாப்பிள்ளை உங்களை என்ன சொல்கிறது, ஒரு மாப்பிள்ளை வந்து உங்களை பொண்ணு பார்க்கறதுக்கு வரானா ஒரு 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 வாரம் டைம் கேளுங்க. இது மாதிரி தான்ப்பா, இது மாதிரி தான் ரூல்ஸ், இது மாதிரி தான் எங்களுக்கு கண்டிஷனு, இது மாதிரி தான் பொண்ணு இப்படி வச்சுக்கணும், இது மாதிரி தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டுக்கு அப்புறம் உங்களோட இடத்தெல்லாம் எல்லாமே கேட்டுக்கணும். அவங்களோட இடத்தெல்லாம் கேட்டுக்கப்புறம் உங்களோட டீட்டெயிலாக சொல்லிவிட்டு எங்களோட பற்றிலாம் நீங்களாம் கேட்டுக்காங்கப்பா அப்படின்னு சொல்லணும். கேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நான் உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் வந்து உங்களோட சுற்று வட்டாரத்துலலாம் நாங்கள் உங்களை பற்றி கேட்டுக்கிறேன்னு சொன்னோம். கேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தப்பாக சொன்னாலும் சரி, என்ன காரணத்தினால தப்பாக சொல்கிறாங்க, எதனால் அவனை தப்பாக சொல்கிறாங்க யோசிச்சு முடிவு.